Welcome to my mom's channel Irfana vlogs. இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி தான் விற்க போகிறோம். அதை நான் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு வச்சுக்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் ஊற்றலாம். மூணு கர மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஏலக்காய் போட்டுக்கலாம். பண்ணணுமா? இவ்வளோ வெங்காயம். அடுத்தது இவ்வளோ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி. வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரையும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மாதிரி கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி தக்காளி ஒரு அளவுக்கு வதங்கினோடனே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்துக்கூடயும் சமமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நம்ம எல்லா போட்ட வெங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இப்போ இதை நல்லா எல்லா இதுக்கும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த உப்பை கலந்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரே ஒரு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டிருக்கேன். இதெல்லாம் மல்லி சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு கேஸ் பற்ற வச்சு சிம்மில் வச்சிடுறேன். இப்போ விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு இப்போ உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கினோடனே சின்ன பூண்டு ரெண்டு மூணு இது வதங்கினோடனே சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட வதக்கிக்கலாம்.
போதும்.
இருக்கிறேன். இப்போது இந்த அளவு புளி சேர்த்துக்கோங்க.
ம்.
அவ்வளோதான். இப்போ மெயினான கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுருக்க போட்டுக்கலாம். புதினாவும் இருக்குது, கொத்தமல்லியும் இருக்குது. இதில் கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இதை வணக்கிடலாம். இந்த அளவு வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டோடனே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை என்ன பண்ணணும்னா கடாயை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு பெப்பர் போட்டுக்கலாம். தேவையான அளவு பெப்பர் போட்டு தேங்காய் எண்ணெய் கூட வதக்கிக்கலாம். இப்போ இந்த கிரேவி தூக்கி அந்த சட்டியில் ஊற்றிக்கலாம்.
தேங்காய்.
கிரேவியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். ரெண்டு கொதி வந்தோடனே நம்மளோட சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. சரி, அதுக்கப்புறம் என்ன சொல் இப்போது மல்லி சட்னி அரைச்சாச்சு.
சொல்லு.
நீங்கள் சு வெறுமனே பண்ணுறதை விட இந்த மாதிரி ஆனியனை நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ரெடி.
இப்போது நம்ம மல்லி சட்னி ரெடி. இப்போ நம்ம மல்லி சட்னி ரெடி. வீட்டில் என்ன லஞ்சுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ரைஸ் குக்கரில் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மல்லி சட்னி.